சினிமா அரிதாரத்திலிருந்து ஒதுங்கி அரசியல் அரிதாரம் பூசிய விஜயகாந்த் தேமுதிகவை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி தொடங்கினார். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் தனித்து நின்ற தேமுதிக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை களமிறக்கியது. இதில் விஜயகாந்த் மட்டும் வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்குள் அடியெடுத்து வைத்தார். எனினும் தனித்து நின்று எட்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றதன் மூலம் அதிமுக திமுகவிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கட்சி தாங்கள்தான் என்று நிரூபித்தது தேமுதிக. இரண்டாயிரத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தனித்து நின்று எதிர்கொண்டது தேமுதிக. அந்த தேர்தலில் பத்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற தேமுதிக மீண்டும் தனது பலத்தை நிரூபித்தது. இதையடுத்து இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடந்த தேர்தலில் மக்களோடும் தெய்வத்தோடும் தான் கூட்டணி என்கிற நிலைப்பாட்டை ஒதுக்கி வைத்துவிட்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது தேமுதிக. நாற்பத்தோரு தொகுதிகளில் போட்டியிட்ட அக்கட்சி இருபத்தொன்பது தொகுதிகளில் வென்றது. இதன் மூலம் எதிர்க்கட்சித் தலைவர் அந்தஸ்திற்கு உயர்ந்தார் விஜயகாந்த். ஏறுமுகத்திலேயே சென்று கொண்டிருந்த தேமுதிகவின் செல்வாக்கு அதன் பின்னர் சரிவை நோக்கி சென்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற தேமுதிகவிற்கு கூட்டணியில் முதல் மரியாதை வழங்கப்பட்டது. ஆனால் பதினான்கு மக்களவை தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிகவால் ஒன்றில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக களமிறங்கிய விஜயகாந்த் தான் போட்டியிட்ட உளுந்தூர்பேட்டை தொகுதியில் டெபாசிட்டை இழந்தார். அடுத்தடுத்து தேமுதிகவை தோல்விகள் துரத்தினாலும் கூட்டணி விஷயத்தில் அந்த கட்சிக்கு மவுசு குறையவில்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக திமுக ஆகிய இரு கட்சிகளும் போட்டி போட்டன. விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று அவரை தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், திமுக தலைவர் மு க ஸ்டாலின், அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் தமிழக துணை முதல்வருமான ஓ பன்னீர்செல்வம் என அரசியல் கட்சி தலைவர்கள் அடுத்தடுத்து சென்று பார்த்தது தேமுதிகவை மையப்படுத்தி தமிழக அரசியல் களம் சில காலம் சுழன்றதை சுட்டிக்காட்டின. திமுகவிற்கும் தங்களுக்கும் பகையதும் இல்லை என்று முதலில் கூறிய தேமுதிக பொருளாளர் பிரேமலதா பின்னர் திமுக ஒரு தில்லுமுள்ளு கட்சி என்று சீற்றத்துடன் கூறினார். அதிமுகவுடன் தேமுதிகவை சேரவிடாமல் தடுக்க திமுக வியூகம் வகுத்ததா அல்லது திமுக தன்னை தேடி வந்ததை வைத்து அதிமுகவிடம் அதிக இடங்களை பேரம் பேசுவதற்கான வியூகத்தை தேமுதிக வகுத்ததா என்கிற விவாதங்களும் அனல் பறந்தன. இந்நிலையில் பல்வேறு திருப்பங்களுக்கு பின்னர் நேற்று அதிமுகவிற்கும் தேமுதிகவிற்கும் இடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. தேமுதிகவிற்கு அதிகமாக நான்கு இடங்களை ஒதுக்கியுள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல்களில் தேமுதிக கூட்டணி அமைத்த போதெல்லாம் தொகுதி ஒதுக்கீடு எண்ணிக்கையில் தேமுதிகவே முதல் இடத்தில் இருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் தேமுதிகவிற்கு பதினான்கு இடங்கள் ஒதுக்கப்பட்ட போது பாமகவிற்கு கிட்டத்தட்ட அதில் பாதியான எட்டு இடங்களே ஒதுக்கப்பட்டன. ஆனால் தற்பொழுது அதே பாஜக அங்கம் வகிக்கும் கூட்டணியில் பாமகவிற்கு ஏழு மக்களவை தொகுதிகள், ஒரு மாநிலங்களவை தொகுதி என எட்டு இடங்கள் கிடைத்துள்ளன.
தேமுதிக அதில் சரிபாதியான நான்கு மக்களவைத் தொகுதிகள் மட்டுமே பெற்றுள்ளது. தொகுதி ஒதுக்கீடு எண்ணிக்கை அடிப்படையில் அதிமுக, பாமக, பாஜகவிற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்தில்தான் தேமுதிக உள்ளது. எனினும் தேமுதிக தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அதிமுக கடைசி வரை காட்டிய ஆர்வத்தை தேமுதிக வாக்கு வங்கி மீது அதிமுக தற்பொழுதும் வைத்துள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இந்த நம்பிக்கை பலிக்குமா பொய்க்குமா என்பதை தேர்தல் முடிவுதான் உறுதி செய்யும். செய்தி பிரிவு, News 7 Tamil.